தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் ரீல்ஸ் மோகத்தில் பிராங்க் வீடியோ எடுத்த இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். தென்காசி அரசு தலைமை மருத்துவமனையில் ரீல்ஸ் எடுக்கிறோம் என்ற பெயரில் இளைஞர் ஒருவர் கையில் கட்டு போட்டபடி பிராங்க் செய்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. மேலும் மருத்துவமனையில் இதுபோன்ற செயலில் ஈடுபடலாமா என பலர் அதிருப்தி தெரிவித்தனர். தொடர்ந்து மருத்துவமனை ஊழியரிடம் அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு செய்த தென்காசி போலீசார் பிராங்க் வீடியோவில் இருந்த செங்கோட்டையைச் சேர்ந்த பீர் முகமது, ஷேக் முகமது ஆகியோரை கைது செய்தனர். பொது இடங்களில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே பிராங்க் செய்து கைதான இளைஞர்கள் மன்னிப்பு கோரினர். தனது உறவினரான சர்தார் என்பவரை கிண்டல் செய்யும் நோக்கில்தான் வீடியோ எடுத்ததாகவும் நோயாளிகள் மற்றும் ஊழியர்களை காயப்படுத்தும் நோக்கில் எடுக்கவில்லை எனவும் கூறியுள்ளனர்.
அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தென்காசி அரசு மருத்துவமனையில் ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோவில் வர்றது வந்து என்னுடைய சொந்தக்காரர் சர்தார் தான். சர்தாரை கிண்டல் கேலி பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் வீடியோ எடுத்தோம். மற்றபடி நாங்கள் அரசு மருத்துவமனையோ அரசு மருத்துவமனையில் உள்ள பணிபுரிந்த ஊழியர்களை யாரையும் காயப்படுத்த நோக்கத்தில் எடுத்து எடுக்கலை. அப்படி காயப்படுத்த நோக்கத்தில் எடுத்திருந்தா வந்து நாம் மிகவும் வருந்துகிறோம். நாங்கள் மேற்கொண்டு இந்த மாதிரி வீடியோக்கள் எதுவும் வராது, போட மாட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.